இப்போது சமத்துவ தலைவர் அவருடைய நினைவுகளை போற்றுகின்ற வகையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர், மக்கள் போராளி, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் நம்முடைய நினைவேந்தல் உரையாற்றுவார்கள்.
அன்புக்குரிய ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒற்றுமைக்காகவும் உலகமெல்லாம் ஆதிக்கம் தலைவிரித்து ஆடிய போது அதற்கு எதிராக உலகத்தில் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள். நம் தமிழ்ச் சமூகத்தில் எண்ணற்ற போராளிகளும் தலைவர்களும் உருவாகி இருக்கிறார்கள். அந்த வகையில் என்னுடைய அன்பிற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் சமூக மேம்பாட்டுக்காகவும் சமதர்ம அரசியலுக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்த ஒரு மகத்தான ஆளுமை. அவர் இன்றைக்கு நம்மோடு உயிரோடு இல்லை. ஆனால் அவர் தமிழ்ச் சமூகத்தில் ஆற்றிச் சென்றிருக்கிற பங்களிப்பிற்காக இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு கிராமங்களிலும் பட்டி தொட்டி பகுதிகளிலும் இந்த தலைவருக்கான நினைவேந்தல் இன்றைக்கு நடைபெறுகிறது. இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் சாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து இந்த அற்புத தலைவனுக்கு தங்களுடைய நினைவேந்தலை செலுத்துவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நம்மோடு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரோடு இல்லை. அவரை பிரிந்து வாடும் அவருடைய வாழ்க்கை இணையர் திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் அவருடைய குழந்தை செல்வமும் நமக்கான சொத்தாக அவர் விட்டு சென்றிருக்கிறார். இந்த உணர்வோடு கட்சி எல்லைகளை கடந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களும் அவரோடு பணி செய்த வழக்கறிஞர் பெருமக்களும் அவரோடு பகுஜன் சமாஜ் கட்சியிலே பணியாற்றிய தோழர்களும் இன்றைக்கு இன்றைக்கு இந்த நினைவேந்தலில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அவருடைய உரைகள் பல்வேறு தளங்களில் அமைந்திருக்கிறது. மிகச்சிறப்பான ஒரு அரசியல் செயல்பாட்டாளரை, மிகச்சிறந்த ஒரு அரசியல் இல்லம் இன்றைக்கு இழந்திருக்கிறது. அவர் தமிழ்ச் சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பை, தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய பங்களிப்பை, அகில இந்திய அளவில் அந்த கட்சிக்கு ஆற்றிய பங்களிப்பை, அகில இந்திய அளவில் அந்த கட்சிக்கு ஆற்றிய பங்களிப்பை ஒவ்வொரு பகுஜன் தோழர்களும் உணர்வார்கள். இந்த நாட்டில் தோழர்களும் உணர்வார்கள். இந்த நாட்டில் சாதிய கொடுமைகள், சாதிய ஆதிக்கங்கள் நிறைந்து தமிழ்ச் சமூகம் ஒருவருக்கொருவர்கள் சாதிய ஆதிக்கங்கள் நிறைந்து தமிழ்ச் சமூகம் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்ட போது ஏன் நீங்கள் ஒன்றாக சேர்வீர்கள், எப்போது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறீர்கள் என்று இந்த மக்களிடத்தில் ஒரு சமூக மாற்றத்திற்கான அரசியலை பேசிய ஒரு மகத்தான தலைவன். அந்த தலைவனுடைய நினைவேந்தலில் அவருடைய வாழ்க்கை இணையருக்கும், அவரை இழந்து வாடும் லட்சோப லட்ச கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்து அவருடைய கனவுகளை பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை தாழ்த்தப்பட்ட உழைக்கும் பாட்டாளி வர்க்கம் ஒன்று சேர்ந்து அரசியல் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் பேசிய பேச்சின் கருத்துக்களை உள்வாங்கி ஒரு சமூக புரிதலோடு தமிழ்ச் சமூகம் எதிர்கால அரசியலுக்கு தன் பணிகளை செய்ய வேண்டும் என்ற அவருடைய ஆசையை, அவருடைய வேண்டுகோளை இந்த நேரத்தில் அவருடைய நினைவேந்தலில் பதிவு செய்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த மகத்தான தலைவனுக்கான நினைவேந்தலை அவரை பார்க்காத, பேசாத, தொடர்பு இல்லாத சமூகத்தின் அரசியல் கட்சிகளும் ஒன்று கூடி அவருடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நானும் கலந்து கொண்டு எம் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களோடு, பொறுப்பாளர்களோடு இந்த நிகழ்வில் அன்னார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதிலும் அவருக்கான நினைவை பகிர்ந்து கொள்வதிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி பெருமை கொள்ளுகிறது. அவரை பின்தொடர்ந்து அவருக்காக எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய பல்லாயிரக்கணக்கான அந்த கட்சியினுடைய முன்னணி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தோளோடு தோள் நிற்கின்ற உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி அவரை இழந்து வாடும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அவருடைய வாழ்க்கை இணையர் திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் என்றைக்கும் தோளோடு தோளோடு நின்று பணி செய்யும் சமூக மாற்றத்திற்கான அரசியல் களத்தில் அவர்களோடு இணைந்து பணி செய்வோருக்கு வருகை தந்து மறைந்த இந்த மாவீரனுக்கான நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமத்துவ தலைவர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்குமான ஒற்றுமையை முழங்கியவர். குறிப்பாக வட மாவட்டங்களிலே வன்னிய சமூக மக்களுக்குமான ஒற்றுமையை உரக்க பேசியவர். அண்ணனை கௌரவிக்கின்ற வகையிலே இங்கே நினைவேந்தலில் உரையாற்றியிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் அன்பு அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்னும் சில மணித்துளிகளில் சமத்துவ தலைவருடைய நினைவேந்தல் மலர் வெளியிட இருப்பதால் அண்ணன் அவர்கள் அதை சில நிமிடங்கள் காத்திருந்து
யாரு இருங்க சார், மலர் வெளியிட்டு மலர் வெளியிட்டு அண்ணிக்கிட்ட சொல்லிடுங்க. இதான் இப்போ வெளியிட்டுடலாம். பார் கவுன்சில் தலைவர்
மலர் வெளியிட இருக்கிற காரணத்தினால் மேடையில் இருக்கிற சகோதரர்கள் மேடையை ஊடகத்தினுடைய பார்வைக்கு தெரிவிக்கின்றபடி மேடையிலே கூட்டம் சேராமல் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி மேடையை ஒழுங்குபடுத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரைப்பட இயக்குனர் சமத்துவ தலைவருடைய அன்பு தம்பி, ஒரு ரஞ்சித் அல்ல, இந்த சமூகத்திற்கு ஓராயிரம் ரஞ்சித்துகள் தேவை என்று சமத்துவ தலைவர் ஸ்லாகித்த புரட்சி இயக்குனர் அண்ணன் ரஞ்சித் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். அது மட்டுமன்றி மேனாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவரும் தெலுங்கானா புதுச்சேரியினுடைய மேனாள் கவர்னருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். சகோதரர்கள் அன்பு கூர்ந்து தலைவர்கள் வருவதற்கு கொஞ்சம் வழியை விடுங்கள்.
அண்ணிட்ட கேட்டீங்களா?
இப்போது
அதுதான்.
கொஞ்சம் மேடையில் இருக்கிறவங்க மலர் வெளியிடணும். ஊடகங்கள் இருக்கிறாங்க. நம்ம மலர் வெளியிடுறது சமத்துவ தலைவருடைய அந்த புகழ் தமிழக முழுமைக்கு போய் சேரணும். மேடையில் இருக்கிற சகோதரர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி சமத்துவ தலைவருடைய அந்த சமத்துவ தலைவர்னாலே அந்த ஒழுக்கமும் கட்டுப்பாடும். இப்போது நினைவேந்தல் மலர்.
பின்னால இருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தோழர்களும் தலைவர்களுக்கு நீங்க வந்து வழி விட்டு கொஞ்சம் மேடையில இருந்து கீழே இறங்க முடியும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அது முக்கியமான நிகழ்வு இது. சமத்துவ தலைவர் இருந்தால் எவ்வளவு கட்டுக்கோப்போடு நாம் இந்த நிகழ்வை நடத்துவோமோ அவர் இருக்கிறதை நாம் உணர்ந்து கட்டுக்கோப்பாக நாம் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வருகின்ற தலைவர் பெருமக்களுக்கு கொஞ்சம் வழிவிட்டு சகோதரர்கள்.
அண்ணன் அவர்களுடைய நினைவு மலரை அண்ணி அவர்கள் வெளியிட அனைத்து இயக்க மற்றும் கட்சியினுடைய மலரை.